Hey everyone, welcome to J S T Kids World.
ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலை இருப்பதாக அறிவித்திருந்தார்கள். அதற்கு கணேஷ் விண்ணப்பம் செய்திருந்தான். மறுநாள் கணேஷ் அந்த நிறுவனத்திற்கு இன்டர்வியூக்கு சென்றிருந்தான். தரையை துடைத்தான். அடுத்த சின்னதா ஒரு நேர்காணல் வைத்தார்கள். அதிலும் கணேஷ் நல்ல முறையில் பதில் அளித்தான். கடைசியில் அவரிடம் தகவல் தெரிவிப்பதற்காக இமெயில் முகவரி கேட்டார்கள். அதற்கு கணேஷ் ஆச்சரியத்துடன், இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரியாது என்று சொன்னான். அந்த நிறுவனத்தின் மேலாளர், கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க இமெயில் முகவரி இல்லையா என்று கூறி அவனை ரிஜெக்ட் செய்து விட்டார்கள். கணேஷ் சோகத்துடன் திரும்பினான். அவனது கையில் ரூபாய் ஆயிரம் இருந்தது. அதை கொண்டு போய் ஒரு மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கினார். வாங்கிய வெங்காயத்தை பக்கத்தில் இருக்கும் காலனியில் கூவி கூவி விற்றான். ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைத்தது. மறுநாள் அதை கொண்டு போய் மீண்டும் வெங்காயம் வாங்கினான். மீண்டும் வெங்காயம் விற்றான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரி ஆகிவிட்டார். அப்பொழுது ஒரு வங்கியில் கணக்கு திறப்பது சம்பந்தமாக ஒரு வங்கி ஊழியர் கணேசன் ஆபீஸுக்கு வந்திருந்தார். கணேசனின் அனைத்து விவரங்களையும் வங்கி கணக்கு ஓபன் பண்ணுவதற்காக பூர்த்தி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது கணேசிடம் வங்கி ஊழியர் இமெயில் முகவரி கேட்டார். அதற்கு கணேஷ் இமெயில் முகவரியெல்லாம் இல்லை என்று பதில் அளித்தார். அந்த வங்கி ஊழியர் ஆச்சரியத்துடன், இமெயில் இல்லையா? இமெயில் இல்லாமலே இந்த காலத்தில் இவ்வளவு முன்னேறிவிட்டீர்களா? உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அதற்கு கணேஷ் சிரித்துக்கொண்டே, அதெல்லாம் எனக்கு தெரிந்திருந்தால் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைத்துக் கொண்டிருப்பேன் என்று சொல்லி சிரித்தார். குழந்தைகளே, வாய்ப்பு தவறினால் மனம் உடைய வேண்டாம். முயற்சியை விடாமல் தொடர்ந்து உழைத்தால் வாழ்க்கை பெரிய வாய்ப்புகளை தரும். தோல்வி ஒரு தடையாக இல்லை, அது வெற்றிக்கான படிக்கட்டு. ஒவ்வொரு தோல்வியும் உன்னை சிறந்த பாதைக்கு தள்ளும் என்பதே இந்த கதையின் நெறி. நன்றி.